பொங்கல் திரு நாட்களில் மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பொங்கட்டும், தீமைகள் விலகி போகட்டும். ராணிப்பேட்டையில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். வேலை உங்களை தேடி வருகிறது. நாள் 19/01/2024 வெள்ளிக்கிழமை. கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு. ITI any trade, BE மற்றும் எனி டிகிரி படித்த இளைஞர்களுக்கு. இடம் நம்பர் 9 ஆற்காடு சாலை, பழைய BSNL அலுவலகம், ராணிப்பேட்டை ஹெட் போஸ்ட் ஆபீஸ் அருகில். இம்முகாமில் 25க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு சுமார் 200 காலி பணியிடங்களை நிரப்ப ஆட்களை தேர்வு செய்ய இருக்கிறார்கள். மேலும் விவரங்கள் அறிய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில் வழிகாட்டுதல் மையம், ராணிப்பேட்டை. தொலைபேசி எண் 9994188754. மேலும் 9488466468 என்ற எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். வேலை பெற்று மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி. Motivation Lamp in Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்விலே உங்களை நான் சந்திக்கிறேன்.